அந்த ஊரோட பெரிய மனுஷனான ராஜையா ஒரு நாள் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு மண் வீட்டுல இருக்கிற அக்கா தங்கச்சியான Chandrika ஹரிதாவை பார்க்க வந்தாரு. Chandrika ஒரு சேரை கொண்டு வந்து போட்டா. அங்க உக்காந்துகிட்டு, Chandrika எப்படிமா இருக்கீங்க? ஐயா நாங்க நல்லா இருக்கோம் ஐயா. வேலை நல்லபடியா கிடைக்குதா? வேலை காசு கரெக்டா கிடைக்குதா? ஏதாவது கஷ்டமா இருக்கா? அப்பா மாதிரி பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு நீங்க இருக்கும்போது எந்த கவலையும் இல்லைங்க ஐயா. எங்களை வேலைக்கு கூப்பிடுறாங்க, சம்பளமும் கரெக்டா குடுக்கறாங்க. ஐயா எப்பவுமே எங்க வீட்டு பக்கம் வரமாட்டிருக்கீங்க, இன்னைக்கு ஏன் வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? என் பையன் கோபால் தெரியும் இல்லம்மா? எதுக்குங்க ஐயா தெரியாது? அவரோட ஜாதகம் சரியில்லைன்னு எப்ப பார்த்தாலும் குடிக்கிறவரு, சிகரெட்டு பிடிக்கிறவரு, எந்த வேலை வெட்டிக்கும் போவாம சோம்பேறியா வீட்ல இருக்கிறவருன்னு ஊரு ஜனங்க பேசுறத நாங்க தான் கேக்குறோமே ஐயா அப்படி சொல்லி நக்கலா சிரிச்சா ஹரிதா. அத பார்த்த Chandrika, ஹரிதா யாருகிட்ட பேசுறேன்னு பார்த்துதான் பேசுறியா? அவரு ஊரோட பெரிய மனுஷன், அவர்கிட்ட நீ முதல்ல மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னான். ஹரிதா ராஜையாவோட பையனை இந்த மாதிரி பேசினது ராஜையாவுக்கு பிடிக்கவே இல்ல. இருந்தாலும் கோவத்தை அவங்க முன்னாடி காட்டாம பல்ல கடிச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாரு. Chandrika பேச்ச கேட்டு ஹரிதா, ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா அப்படி சொன்ன உடனே ராஜையா அன்பா சிரிச்சுக்கிட்டே, சேச்சே நீங்க இல்லாத பொல்லாத கதைய சொல்லலையே, எல்லாரும் சொல்றத தானே சொன்னீங்க. ஐயா சொல்லுங்க ஐயா, எங்க வீட்டுக்கு என்ன விஷயமா வந்தீங்க ஐயா? Chandrika, என் பையனுக்கு எவ்வளோ இடத்துல சம்பந்தம் பார்த்தாலும் எந்த சம்பந்தமும் என் பையனுக்கு அமையவே மாட்டேங்குது. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் செஞ்சுக்குவீங்களான்னு கேட்க தான் வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தாமா, யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னொருத்தர் வாழ்க்கை நல்லா இருக்கும். நானே என்னோட சொந்த செலவுல கல்யாணம் செஞ்சு மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. ஐயா இதுல யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. யாரா இருந்தாலும் ஒரு நல்ல வேலை செய்யறவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிப்பாங்க, சோம்பேறியே இல்லையே. அப்படி Chandrika சொன்ன உடனே ராஜையா எதுவுமே பேசாம கிளம்பி போயிட்டா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் Chandrika ஹரிதா கிடைக்கிற வேலை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வெயில் காலம் வந்துச்சு. ஒரு நாள் ஊர்ல இருக்கிற ஜனங்க ஆலமர அடியில உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல தெரியிற மண் வீட்டுக்குள்ள இருந்து அக்கா தங்கச்சியான ஹரிதா Chandrika வெளியே வந்தாங்க. அக்கா, எப்படியும் வீட்ல கரண்ட் இல்ல, ரொம்ப வேர்க்குது, வா நம்மளும் அந்த மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வரலாம். இல்ல தங்கச்சி, எனக்கு வேலை இருக்கு, துணி இருக்குல்ல, அதுக்கு தண்ணியும் வேணும், நான் போய் துவைச்சிட்டு வரேன், நீ வேணா போய் உக்காந்துக்கோ. ஐயோ, இந்த வெயில்ல தண்ணிக்கு போறியா? வேண்டாங்க்கா, இவ்வளோ தூரம் இருக்கிற ஆத்துக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இப்ப வேண்டாம், வெயில் குறையட்டும், சாயங்காலம் நானும் வரேன், ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வரலாம். இல்ல தங்கச்சி, சாயங்காலம் அப்படின்னா ஊரு ஜனங்க எல்லாருமே அங்கதான் இருப்பாங்க, அப்ப நம்மளுக்கு போய் தண்ணி கொண்டு வர ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், இப்பவே போய் கொண்டு வந்தாதான் சரியா இருக்கும். அப்படி இல்லக்கா.
இப்படி ஹரிதா ஏதோ சொல்ல வந்தப்போ அவங்க வீட்டாண்ட இருக்கிற அந்த தென்னை மரம் காத்துல ஆடி ஆடி அந்த வீட்டு மேலேயே விழுந்துச்சு. அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க பயந்துகிட்டு அங்கிருந்து ஓடிட்டாங்க. அந்த மரம் விழுந்து வீடு ரெண்டா ஆயிடுச்சு. ஊரு ஜனங்க எல்லாம் வந்து நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரோட சேர்ந்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே ரெண்டான அந்த வீட்டை பத்தி தான், அட என்ன இந்த வீடு இப்படி ரெண்டாயி போச்சு, தென்னை மரம் எப்படி கீழே விழுவோம், இத பார்க்க ஏதோ அதிசயமா இருக்கு. அக்கா தங்கச்சிங்க சாதாரணமான பொண்ணுங்க கிடையாது, ஏதோ மந்திர சக்தி இருக்கிறவங்க, இவங்க கூட பேசவே கூடாது அப்படின்னு ஊரு ஜனங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, என்னக்கா இதெல்லாம்? எனக்கு கூட ஒன்னும் தெரியல தங்கச்சி. வீட்டுக்கு மேல ஏதாவது மரம் விழுந்தா வீடே பாழாயிடும். ஆனா வீட்டுக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி வீடு மட்டும் உடைஞ்சு ரெண்டாயிடுச்சு. பாத்தியாக்கா இந்த ஊரு ஜனங்கெல்லாம் எப்படி பேசுறாங்க அப்படின்னு. பேசுறதுக்கு யாரும் காசு கொடுக்க வேண்டியது இல்ல தங்கச்சி, அவங்க பேசுறத பேசிக்கிட்டோம். உங்களை கையெடுத்து கும்பிடுறோம், யாராவது எங்களுக்கு உதவி செய்யுங்க. வீட்டுக்கு நடுவுல விழுந்த தென்னை மரத்தை தூக்கணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு, வாங்க தூக்கலாம். இப்படி அக்கா தங்கச்சிங்க கையெடுத்து கும்பிட்டாங்க. அப்ப ஊர் ஜனங்க யாருமே வராம ஒதுங்கி நின்னாங்க. அப்ப அங்க ராஜையா வந்தாரு. அக்கா தங்கச்சியோட வீட்டை பார்த்தாரு. இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சந்திரிகாவை எப்படியாவது கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு. பெரியய்யா, நீங்களாவது சொல்லுங்க எங்களுக்கு உதவி செய்ய சொல்லி. வீட்டு மேல மரம் விழுந்தா வீடே நாசமாயிடும். ஆனா இது என்னம்மா ரெண்டாயிருக்கு? இத பார்க்கவே அதிசயமா இருக்கு, யாருமே கிட்ட கூட நெருங்க மாட்டாங்க. இப்படி பெரியய்யா சொன்ன உடனே ஊரு ஜனங்க அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி ஊரு ஜனங்க கிளம்பி போகும்போது Chandrika அவங்கள பார்த்து, என் பேச்ச கேளுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்க வீட்டு மேல விழுந்த மரத்தை தூக்கலாம் வாங்க. இல்லைங்க, யாருமே போகாதீங்க, எங்களை பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே, ஏன் உதவி பண்ணாம எல்லாரும் போறீங்க? இப்படி ஊரு ஜனங்க கிட்ட எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் யாருமே நிக்காம போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராஜையா மட்டும்தான் அங்க நின்னுகிட்டு இருந்தாரு. அப்போ Chandrika, ஐயா நீங்க ஊர் பெரியவரு, எங்களை பத்தி நல்லா தெரிஞ்சவரு, நீங்களே எங்களை புரிஞ்சுக்கலனா எப்படிங்க ஐயா? பெரியய்யா, நீங்க எங்களை மட்டும் இல்ல எங்க அப்பா அம்மாவையும் பார்த்தவங்க, எங்களை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாதா? நீங்களாவது எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களை கொஞ்சம் நீங்களாவது நம்புங்க. இங்க பாருங்கம்மா, உங்க வீட்டை பத்தி ரகசியம் உங்களுக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். என்னங்க ஐயா சொல்றீங்க? எங்க வீட்ல அதிசயம் இருக்கா? எங்க வீட்டை பத்தி முழுசா தெரிஞ்சவங்க நீங்க, எங்க வீட்ல அப்படி என்னதான் அதிசயம் இருக்குன்னு சொல்லுங்க ஐயா. நான் இப்போ அந்த அதிசய பத்தி சொல்லணும் அப்படின்னா Chandrika என் பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்.
சொல்லு Chandrika, என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு ராஜையா கேட்ட உடனே அக்கா தங்கச்சிங்க மௌனமா இருந்தாங்க. இங்க பாருங்கம்மா, அக்கா தங்கச்சிங்க நீங்க ரெண்டு பேரும் என்ன திட்டுனாலும் எனக்கு சாபம் கொடுத்தாலும் பரவாயில்ல, Chandrika என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்றேன். இல்லைன்னா யாருமே உங்ககிட்ட பேச மாட்டாங்க. இல்லைன்னா ஊரு ஜனங்க பேசுற பேச்சுக்கு நீங்க தான் இந்த ஊரை விட்டே ஓடி போயிடுவீங்க. கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு மிரட்டுற மாதிரியே சொன்னா. ஐயா, இது ரொம்ப மோசங்கய்யா. ஆமா, அது எனக்கு தெரியும். என் பையனுக்காக நான் இந்த வேலையை செஞ்சே ஆகணும். Chandrika, நீ என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டு மருமகளா வந்தேனா உன் தங்கச்சி ஹரிதா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், பாத்துக்கோ அப்படின்னு கிளம்பி போயிட்டான். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த தேங்காய் மரத்தை உடைச்சு அங்கிருந்து எடுத்தாங்க. அவ்வளவுதான், வீடு மறுபடியும் ஒட்டிக்கிச்சு. அத பார்த்து ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டு அந்த ஊர்ல இருக்கிற கோயிலுகிட்ட ஓடினாங்க. அங்க இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச புரோகிதரு கோயில்ல இருந்தாரு. என்ன நடந்துச்சு பசங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்படி கேட்ட உடனே அக்கா தங்கச்சிங்க நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. கவலைப்படாதீங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் பயப்படாதீங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்றேன். உங்க வீடு மந்திர வீடு. அப்ப நீங்க ஸ்கூலுக்கு போற சின்ன பசங்க. ஒரு நாள் நைட்டு நேரத்துல ஒரு பெரிய புத்தகம் ஜொலிச்சுக்கிட்டே உங்க வீட்டு மேல விழுந்துச்சு. உங்க அப்பா அந்த ஜொலிக்கிற புத்தகத்தை அதிசயமா பாத்துக்கிட்டு இருக்கும்போது சரஸ்வதி அங்க தரிசனத்தை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது Chandrika ஹரிதா காதை கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. தலை எழுத்த எழுதுற புத்தகம் பிரம்மதேவங்கிட்ட இருந்து கை தவறி கீழே விழுந்துருச்சு, நான் கொண்டு போக தான் வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அப்ப உங்க அப்பா, அம்மா தாயே, நான் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னோட வீட்டோட நிலைமை என்ன தாயி, நீங்க இந்த புத்தகத்தை இங்கிருந்து கொண்டு போறீங்க, ஆனா உடஞ்சு போன என்னோட வீட்டை நான் எப்படி தாயி சரி பண்றது அப்படின்னு அந்த சரஸ்வதி தேவிய பார்த்து கேட்டாரு. அப்போ அந்த மகா தாயி கூட, இப்ப மட்டும் கிடையாது, எப்பவாவது உன் வீட்டுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் ரெண்டா உடஞ்சு போச்சுன்னா கூட அது தானாவே சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி புரோகிதர் சொன்ன உடனே Chandrika ஹரிதா சந்தோஷப்பட்டாங்க. உங்க வீட்டுக்கு வந்தது எந்த பிரச்சனையும் இல்ல, கிளம்புங்க, நீங்க போய் உங்க வேலைய பாத்துக்குங்க, போய் நல்லபடியா வாழ்க்கை நடத்துங்கம்மா, கிளம்புங்கம்மா. ரொம்ப நன்றி புரோகிதரே அப்படின்னு புரோகிதருக்கு கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அந்த ஊர் பெரிய மனுஷனான ராஜையா என்ன சொன்னாலும் அவனை பார்த்து பயப்படாம வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அப்பா நம்மளுக்காக எந்த சொத்தையும் சேர்த்து வைக்கலனாலும் மேஜிக் வீட சேர்த்து வச்சிருக்காரு. நம்ம எந்த பயம் இல்லாம எந்த கவலை இல்லாம வாழ்க்கைய நடத்தலாம்.
இப்படி ரொம்ப சந்தோஷமா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்க வாழ்க்கைய தேடிக்கிட்டாங்க. அந்த மேஜிக் வீட்ல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். அக்கா Chandrika தன்னோட தங்கச்சி ஹரிதா கிட்ட கோவமா, சொல்லு, அந்த மந்தாரப்பள்ளி சம்பந்தத்தை நீ ஒத்துக்க போறியா இல்லையா? தங்கச்சி ஹரிதா கூட கோவமா, ஒத்துக்க மாட்டேன். அன்னைக்கு என்ன சொன்னனோ அதே தான் இப்பவும் சொல்றேன். என் கஷ்டத்தை புரிஞ்சுக்காம இப்படி பேசாத தங்கச்சி. நீ மட்டும் என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசுறியா? இல்லதானே? நீ எவ்வளவுதான் சொன்னாலும் உன்னோட கஷ்டத்தை என்னால தீர்க்க முடியாது. நான் மட்டும் இல்ல, அந்த கடவுளே வந்தாலும் உன் கஷ்டத்தை தீர்க்கவே முடியாது. பையன் நல்லா இருக்கான், வீடு இருக்கு, விவசாயம் செய்யறான், ரெண்டு பேரும் சந்தோஷமா நல்லா இருக்கலாம்ல. அப்ப நீ கூட அதே ஊர்ல ஒரு மாப்பிள்ளைய பாத்துக்கக்கா. நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்கு மருமகளா போலனா கூட ஒரே ஊருக்கு மருமகளா போலாம்ல. நீ என்ன புரிஞ்சுக்க தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்களா பிறந்ததுனால ஒரே வீட்டு மருமகளா ஒரே ஊரு மருமகளா போனோன்னு ஒன்னும் அவசியம் இல்லையே. உனக்கு வேணாலும் இல்லாம இருக்கலாம்க்கா, ஆனா எனக்கு இருக்கு. தங்கச்சி, நீ என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற. இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு கோவம் வந்துச்சு அடிச்சிருவேன். நீ அடிச்சாலும் என்ன திட்டினாலும் என்னோட முடிவுல எந்த மாற்றமும் இல்ல. ஹரிதா சொன்ன உடனே Chandrika வுக்கு ஒண்ணுமே புரியல. Chandrika வேண்டிக்கிட்டு, தங்கச்சி, உன்னோட வாழ்க்கை அந்த மந்தார பள்ளியில தான் இருக்கணும்னு இருக்கு. அதனாலதான் வாழ்க்கை வந்திருக்கு. என் வாழ்க்கை எந்த ஊர்ல அமையணும்னு இருக்கோ என்னவோ. அதை தவிர நீயும் நானும் கேட்டுக்கிட்டா வராதுல்ல. என்ன புரிஞ்சுக்கோடி. அக்கா, உன்னை விட்டுட்டு என்னால எங்கேயுமே போக முடியாது. போனா நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகளா போலாம், இல்லனா ஒரே ஊரு மருமகளா போலாம். இதுதான் என்னோட முடிவு. நீயே என் பேச்சு கேட்காத இருக்கும்போது நான் மட்டும் எதுக்காக உன் பேச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லி Chandrika வீட்டை விட்டு வெளியே வந்தா. சரியா அதே நேரத்துக்கு புரோகிதரு வீட்டுக்கு வந்தாரு. அப்பா, வீட்டுக்கிட்டயே இருக்கிறீங்களா? நீங்க எங்கேயாவது போயிருப்பீங்கன்னு நினைச்சேன். வாங்க புரோகிதரே வாங்க. வீட்ல இருந்த மாத்திரத்துக்கு என்னங்க ஐயா பிரயோஜனம்? என் தங்கச்சி எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த மந்தாரப்பள்ளி சம்பந்தத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆச்சரியப்பட்டுக்கிட்டு புரோகிதரு இப்படி சொன்னாரு. ஒத்துக்கிட்டாலாமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேக்கும்போது Chandrika, என்னாச்சுங்கய்யா அவ்வளோ சத்தமா கேக்குறீங்க? ஹரிதா அந்த மந்தாரப்பள்ளி சம்பந்தத்தை ஒத்துக்கல? இல்லங்கய்யா, எவ்வளவு சொன்னாலும் ஒத்துக்கிறது இல்ல, கேக்குறதே இல்ல. ஒத்துக்காதது நல்லதாச்சிமா. என்னங்கய்யா சொல்றீங்க? உள்ளவாமா, கல்யாணம் சம்பந்தமாச்சே, வீட்டுக்குள்ள வச்சு பேசலாம். ஐயோ, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே உள்ள கூப்பிட மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க ஐயா, வாங்க. ஹரிதா, புரோகிதரு வந்திருக்காரு, சேர் போடு அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா சேர போட்டு வச்சா. உள்ள வந்து புரோகிதரு உக்காந்தாரு. புரோகிதரு வீட்டுக்குள்ள வந்து பெரிய பணக்கார வீட்டு ஒரே வீட்டு அண்ணன் தம்பி சம்பந்தத்தை சொன்னாரு. நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்றத ரொம்ப கவனமா கேளுங்க. சிட்டில ஆகாஷ் விகாஸ் அப்படின்னு பெரிய பணக்கார வீட்டு அண்ணன் தம்பி இருக்காங்க. அவங்க கூட உங்கள மாதிரியே ஒரே வீட்டு அக்கா தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. நீங்க மட்டும் ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் அவங்க செலவுலயே கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி சொன்ன உடனே ஹரிதா சந்தோஷமா, நாங்க ஒத்துக்கிறோம், நீங்க அந்த அண்ணன் தம்பி கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு ஹரிதா சொன்ன உடனே Chandrika யோசிச்சுக்கிட்டே, Chandrika என்னம்மா அவ்வளோ நேரம் யோசிக்கிற? ஐயா, பணக்கார வீட்டு சம்பந்தம்னு சொல்றீங்க, நாங்க ஏழைப்பட்டவங்க, நான் அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு கவலை இல்லம்மா, ஒரே வீட்டு நல்ல மனசு இருக்கிற அக்கா தங்கச்சிங்க இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. நீங்க கூட அவங்கள பத்தி எந்த சந்தேகமும் படாம என் மேல நம்பிக்கை வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்கம்மா. அப்படி சொன்ன உடனே Chandrika அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. இப்படி ஒரு நல்ல நாள் பார்த்து அக்கா தங்கச்சிங்களுக்கு ஒரே மேடையில ரொம்ப வைபோகமா கல்யாணம் நடந்துச்சு. அக்கா தங்கச்சிங்க ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சவங்க. ஒரே வீட்டு மருமகளா ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்க. வீட்டு வேலை வெளி வேலை அப்படின்னு எல்லா வேலையும் பங்கு போட்டு நல்லபடியா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆகாஷ் விகாஷ் ரெண்டு பேரும் ஆபீஸ்ல ரொம்ப நல்லபடியா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தா அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கார்ல போய் ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நகை கடைக்கு போய் அவங்களுக்கு தேவையான நகைங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அடிக்கடிக்கு பியூட்டி பார்லருக்கு போய் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு நாள் ரெஸ்டாரண்ட்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, உண்மையிலேயே நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கோம்ல தங்கச்சி. ஆமாக்கா, ரொம்பனா ரொம்ப அக்கா. ஏழையா இருக்கிற நம்மளுக்கு பணக்கார வீட்டு அண்ணன் தம்பி கிடைச்சிருக்கிறது ரொம்ப புண்ணியம். நம்ம ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கோம்க்கா. இந்த சம்பந்தத்தை தேடி கொடுத்த புரோகிதருக்கு நம்ம கையிலானது ஏதாவது செய்யணும்க்கா. ஒரு நாள் நம்ம போய் புரோகிதரை பார்த்து, நம்ம புரோகிதரை பார்க்க போய் அவருக்கு 10,000 ரூபாய் காசை கொடுத்து சந்தோஷப்படுத்தணும். அக்கா, 10,000 ரூபாய் அப்படிங்கிறது நம்ம ஸ்டேட்டஸுக்கு ரொம்ப குறைவுக்கா. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கார்ல கிளம்பி போனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. அண்ணன் தம்பியான ஆகாஷ் விகாஸுக்கு பிசினஸ்ல சண்டை நடந்துச்சு. ஆகாஷ் விகாஷ் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் சத்தம் போட்டு சண்டைய போட்டாங்க. அந்த சத்தத்தை கேட்ட உடனே ஹரிதாவுக்கு கோவம் வந்துச்சு. அக்கா, மாமா என்ன என் வீட்டுக்கார அப்படி போட்டு கத்திக்கிட்டு இருக்காரு? என்ன தப்பு செஞ்சாங்களோ என்னவோ? அவரு மட்டும்தான் தப்பு செய்வாரா? மாமா எந்த தப்பும் செய்ய மாட்டாரா? என்ன பேசுற தங்கச்சி, என் வீட்டுக்காரர் எதுக்காக தப்பு பண்றாரு? அப்போ எல்லா தப்பையும் என் வீட்டுக்காரர் தான் செய்யறாரா? அதுக்கு தானே உன் மாமா கத்திக்கிட்டு இருக்காரு. அது மாமா சத்தம் போடுறது கிடையாது, பெருசா ஆர்ப்பாட்டம் பண்றாரு. அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரு அவங்களுக்கு சொத்துல சரிசமான தானே? தங்கச்சி, மரியாதை இல்லாம என்ன பேசுற? அவரு உன்னோட மாமா. என் புருஷனை எதேதோ சொல்லி கத்திக்கிட்டு இருக்காரு, நான் பாத்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? இரு, நான் போய் என்னன்னு பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஹரிதா அங்கிருந்து வந்து ஆகாஷ் கிட்ட, என்ன மாமா, என் வீட்டுக்காரரு என்ன தப்பு பண்ணாரு? எதுக்காக அவரை பார்த்து நீங்க சத்தம் போடுறீங்க அப்படின்னு எகுத்து பேசினா. அவ்வளோதான், விகாசுக்கு கோவம் வந்து ஹரிதாவை அடிச்சிட்டான். அத பார்த்து ஆகாஷ் Chandrika ஆச்சரியப்பட்டாங்க. ஹரிதா மூஞ்சில ஆகாஷோட கைரேகை பதிஞ்சிச்சு. ஹரிதா கண்ணீரை விட்டுக்கிட்டு, நான் உங்களுக்கு தானங்க சப்போர்ட் பேசினேன், எதுக்காகங்க என்ன அடிச்சீங்க? நீங்க அக்கா தங்கச்சிங்க செஞ்ச காரியத்துக்கு இன்னைக்கு அண்ணன் தம்பி ஒத்துமையா இருந்த எங்க நடுவுல சண்டை வந்துருச்சு. எங்களால சண்டை வந்துச்சா? நாங்க என்ன பண்ணோம்? முந்தா நேத்து நகை வாங்கிட்டு தங்க கடையில செக் கொடுத்தீங்களா ஹரிதா? ஆமாங்க, நாங்க தான் கொடுத்தோம். ஹரிதா தான் எழுதுனா. என்னங்க ஆச்சு? அண்ணி, நீங்க படிக்காதவங்க. 10 லட்சத்துக்கும் கோடிக்கும் எத்தனை சைபர் போடணும்னு தெரியாம எழுதி கொடுத்துருக்கீங்க. குடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 2 தடவை பார்க்கணும் தானே? அப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஹரிதா, ஹரிதா, கோடி ரூபாவுக்கு செக்கு குடுக்கற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா? அது இல்லைங்க, ஏதோ தெரியாம. வாய மூடு. நீ யாரு, எப்படி இருந்தவ, உன் ஸ்டேட்டஸ் என்ன, எங்கிருந்து வந்ததுன்னு நான் சொல்லி புரிய வேண்டியது இல்ல. Chandrika, நாங்க சொல்றத கேட்டுக்குங்க. இதுக்கப்புறம் வெளியில மட்டும்தான் எல்லாருக்கும் நம்ம புருஷன் பொண்டாட்டி. நம்ம டைவர்ஸ் வாங்குன புருஷன் பொண்டாட்டிங்க அப்படின்னா ஒரே சமையலறை, ஆனா 2 பாகம் இருக்கும். ஒரே ஹாலு, ஆனா 2 பாகம். ஒண்ணுல ஏழை அக்கா தங்கச்சிங்க நீங்க இருப்பீங்க, இன்னொன்னுல ரிச் அண்ணன் தம்பி இருப்போம். வாடா தம்பி அப்படின்னு கிளம்பிட்டாங்க. மாமா, எங்களை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் எந்த தப்பையும் செய்ய மாட்டோம். இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டோம். எந்த விதமான செக்கும் எடுக்க மாட்டோம். வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். இது ஒரு தடவை மன்னிச்சிடுங்க. ஏங்க, எங்களை மன்னிச்சிடுங்க. இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க. இல்ல Chandrika, அக்கா தங்கச்சிங்க நீங்க 2 பேரும் தண்டனைய அனுபவிச்சே ஆகணும். நீங்க எங்க கூட சேர்ந்திருந்தா சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா உங்களால எங்களுக்கு கோடி ரூபா நஷ்டம் ஆயிப்போச்சு. அத உங்களால திருப்பி கொடுக்க முடியாது. என்னங்க, எங்களை மன்னிச்சிடுங்க. நீங்க 2 பேரும் தப்பு பண்ணிட்டு எங்க அண்ணனையே எகுத்து பேசுவீங்களா? ஆனா அதுக்காக நான் கவலைப்படல. இவ்வளோ நாளா எங்க அண்ணன் என்ன ஒரு வார்த்தை கூட திட்டினது கிடையாது. ஆனா இப்போ அப்படின்னு கண்ணீரை விட்டுக்கிட்டு கிளம்பி போயிட்டான். இப்படி அன்னையில இருந்து கிச்சன் கூட 2 பாகமாச்சு. ஒரு பக்கம் அக்கா தங்கச்சிங்க சமையல் செஞ்சுக்கிட்டா, இன்னொரு பக்கம் அண்ணன் தம்பிங்க 2 பேரும் சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் அண்ணன் தம்பி 2 பேரும் சமைக்க தெரியாம சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சாப்பாடு அவங்களுக்கு பிடிக்கல. அதனால அக்கா தங்கச்சிங்களை மன்னிச்சிட்டாங்க. ஏழை அக்கா தங்கச்சிங்க வர்சஸ் ரிச் அண்ணன் தம்பிங்க 2 பேரும் சந்தோஷமா அன்னையில இருந்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இதுக்கு முன்ன செஞ்ச தப்ப எப்பவுமே செய்யாம அத புரிஞ்சுக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் நல்லபடியா வாழ்க்கைய வாழ்ந்தாங்க.